வேண்டும் என்று வேண்டி கேட்டால் யாராவது எதிர்பார்க்கிறோம்? இல்லை, இது எதிர்பாராமல் நிகழ்ந்தது. ஆனால் எதிர்பாராமல் நிகழ்கிற போது ஒரு பெருமை என்றால் அதை பாதுகாக்க வேண்டும் அல்லவா? வாழ்க்கையில் நல்லது கிடைப்பது சிரமம், அதை பாதுகாப்பது அதை விட சிரமம். அதுபோல நம்முடைய தாய்மொழியாக தமிழ் அமைந்திருக்கின்றது. இந்த தமிழின் மேன்மை, தமிழின் தொன்மை, யாருக்கும் இல்லாத வளம் நிறைந்த இந்த மொழி எத்தனை வாரி வழங்கி இருக்கிறது. அரசியல் மாற்றங்களுக்கு காரணமாக தமிழ் புலவர்கள் இருந்திருக்கிறார்கள். பண்பாட்டு வளர்ச்சிக்கு காரணமாக தமிழ் இருந்திருக்கிறது. நட்பு மலர்வதற்கு தமிழ் காரணமாக இருந்திருக்கிறது. உறவுகள் பரந்து விரிவதற்கு தமிழ் காரணமாக இருந்திருக்கிறது. இலக்கியங்கள், நாடகங்கள், இலக்கியத்தின் ஒரு கூறு நாடகம், என்னென்னவோ சொல்லியிருக்கிறோம். அந்த காலத்தில் சிலப்பதிகாரம் தொடங்கி அதற்கு முன்பாக திருக்குறள், அதற்கு முன்பாக தொல்காப்பியம். தமிழுக்கு இலக்கணம் முதல் முதலாக எழுதியது இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தொல்காப்பியம். நான் ஒரு சின்ன தகவலுக்காக மட்டுமே சொல்கிறேன். அறிஞர் பெருமக்கள் இங்கே நிறைந்திருக்கிறீர்கள், எதிரேயும் மேடையிலேயும். இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் மனிதன் எப்படி வாழ்ந்தான், உலகின் பல இனங்கள் எப்படி இருந்தன என்று பார்க்கிற போது பகுத்தறிவு இல்லாதவர்களாக இருந்திருக்கிறார்கள், நாகரிகம் வளராமல் இருந்திருக்கிறார்கள், காட்டுமிராண்டித்தனத்தோடு சில நாடுகளில் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த காலத்தில் மொழிக்கு இலக்கணம் எழுதுகிற இனமாக தமிழினம் இருந்திருக்கின்றது. கலை உண்டு நம்மிடம், இலக்கியம் உண்டு நம்மிடம். கலையும் இலக்கியமும் நம்மை நேசத்தோடு மனிதத்தன்மையோடு கொண்டு செலுத்திக் கொண்டிருக்கிறது என்றெல்லாம் பேசுகிறோம். இதெல்லாம் நடந்த கதை, பண்டைய கதை. ஏன் பேசுகிறாய் என்று கேட்பார்கள் சில பேர். பேசினால் வாழ்ந்தது தெரிந்துவிடும், வாழ்ந்தது தெரிந்தால் இருந்தது தெரிந்துவிடும், இருந்தது தெரிந்தால் பறி கொடுத்ததும் தெரிந்துவிடும், பறி கொடுத்தது தெரிந்தால் யார் பறித்தார்கள் என்பதும் தெரியும். யார் பறித்தார்கள் என்கிற போது இனி பறி கொடுக்காமல் இருக்க எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதும் தெரியும் என்ற காரணத்தால் பழையதை பேசாதே, வரலாறை சொல்லாதே என்கிறார்கள். சொல்லுவோம், சொல்லிக் கொண்டே இருப்போம், தமிழை புதுப்பித்துக் கொண்டே இருப்போம். தமிழினுடைய செழுமை, தமிழ் எந்த அளவிற்கு தொண்டாற்றி இருக்கிறது. இந்த நாடு படையெடுப்புகளுக்கு ஆளானது. அரசியல் அதிகார படையெடுப்பு, பண்பாட்டு படையெடுப்பு, கலாச்சார படையெடுப்பு, மொழி படையெடுப்பு எல்லாவற்றையும் முறியடித்து நிமிர்ந்து நின்ற இனத்தை சார்ந்தவர்கள் இதோ இந்த அரங்கிலே கூடியிருக்கிறோம். நாமளும் இங்கே நிறைய பேர் கூடியிருக்கிறோம். இந்த அறிஞர் பெருமக்கள் இங்கே கருத்துரையாற்ற இருக்கிறார்கள். நான் இதில் சிறப்பு விருந்தினராக தலைமை உரை ஆற்றுகின்ற பொறுப்போடு தான் நிற்கின்றேன். நானும் இதில் பங்கேற்கிற ஒருவனாக இருக்கலாம். ஆனால் இன்று என் கடமை இவர்களை வாழ்த்துவது, இவர்களை வரவேற்பது. உங்களை பார்த்து எல்லோரையும் போல் நானும் மகிழ்ச்சி அடைவேன். என் வாழ்வின் முக்கியமான மகிழ்ச்சியான நாள்களில் இன்று ஒரு நாள்.
என்ன காரணம்? எது எனக்கு புதிதாக கிடைத்தது? எது எனக்கு அரிதாக இன்றைக்கு கிடைத்தது? நான் இவ்வளவு பரவசப்படுகிறது, மகிழ்ச்சி அடைவது என்கிறீர்களா? என்ன கிடைத்தது? உலகமெங்கும் வாழ்கிற என் தமிழ் சொந்தங்களை இதோ இந்த மன்றத்திலே நான் காண்கிறேன். மகிழ்ச்சியோடு வந்து நிற்கிற அவர்கள் முகங்களை காணுகிறேன். நாங்கள் எல்லாம் நிறைவாக இருக்கிறோம் என்று சொல்வதை செவியார நான் கேட்கிறேன். பஞ்சத்திலே வாழ்கிறோம், பசியிலே துடிக்கிறோம் என்ற அந்த காலமெல்லாம் போய்விட்டது. உலகை உய்வித்துக் கொண்டிருக்கிறோம் என்கிற தமிழ் கூட்டம் இதோ இங்கே வந்து நிறைந்திருக்கிறது. அத்தோடு எங்கள் தேவைகள் நிறைவேறின என்பதோடு இல்லாமல் தமிழை வளர்க்கிறீர்கள், தமிழ் இலக்கியத்திற்கு பங்களிக்கிறீர்கள், ஆங்காங்கே நிகழ்ச்சிகள் பல நடத்தி அதன் மூலமாக நிறைய செய்கிறீர்கள். நான் இப்போது சார்ஜா சென்றிருந்த பொழுது அங்கு நடைபெற்ற புகழ்பெற்ற புத்தக கண்காட்சியில் ரெண்டு நூல்களை நான் வெளியிட்டேன். ரெண்டு பெண்கள் எழுதிய நூல். அந்த பெண்கள் எழுதிய அந்த நூல்களை நான் பின்னாலே படித்து கூட பார்த்தேன். ஜெசிலா பானு என்ற ஒருவரும் ஹேமா என்ற ஒருவரும், அதை கடந்து பல்வேறு தோழர்கள் பல நூல்கள் அவர்கள் கொடுத்ததையெல்லாம் மீண்டும் வந்து படிக்கிறோம். எங்கள் வேலை என்ன? பயண நேரங்களில் படிப்பது, ஓய்வு நேரங்களில் படிப்பது. இப்போது கூட பேராசிரியர் டாக்டர் சொக்கலிங்கம் என்பவர் என்னை அந்த இடத்திலே வந்து சந்தித்தார். நான் வெளியிலே இருக்கிற போது வேத காலத்திலே இருந்து மருத்துவம் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, தமிழன் எதையெல்லாம் சிறந்து விளங்கினான் என்பதனுடைய நூலை கொடுத்து நீங்கள் படிக்க வேண்டும் என்று சொன்னார். படிப்பதற்குத்தானே எழுதுகிறோம். நான் வாங்குகிற போதே தலைப்பையும் பார்த்தேன், நூல் ஆசிரியரையும் பார்த்தேன். இப்பொழுது மறக்காமல் அதை இந்த இடத்திலே சொல்லியிருக்கிறேன். நான் சந்தித்தது இந்த அரங்கத்திற்கு வெளியே. ஆனால் அவருடைய படைப்பை பார்த்தபோது அது எவ்வளவு முக்கியத்துவம் என்று உணர்ந்த காரணத்தினால் இந்த மன்றத்தில் உங்கள் அத்தனை பேருக்கும் முன்னால் சொல்கிறேன், பேராசிரியர் சொக்கலிங்கம் பிரகாசம் என்பது அவருடைய பெயர். சரியாக இருக்கும் என்றுதான் நான் நம்புகிறேன். என் கவனம் எப்பொழுதும், நினைவு எப்பொழுதும் மாறுவதே இல்லை. அப்படி நிறைய பேர் நூல்கள் தருகிறார்கள். எத்தனை எழுதி கொட்டி குவித்திருக்கிறார்கள். கவிதைகள், கட்டுரைகள், கதைகள், புதினங்கள், இப்படி தமிழ்நாட்டை விட அதிகமாக நீங்கள் தான் தருகிறீர்கள். ஒன்று மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். இது தமிழ்நாடு. தமிழ்நாடு இருப்பது இந்திய திருநாட்டில். இங்கே தமிழை காக்க போராடி கொண்டிருக்கிறோம். நீங்கள் உலகமெங்கிலும் தமிழை வளர்த்துக் கொண்டிருக்கிறீர்கள், தமிழை காத்துக் கொண்டிருக்கிறீர்கள், தமிழ் வளர்க்க படைப்புகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த மகிழ்ச்சியில், அந்த மனநிறைவில் இன்னும் செல்ல வேண்டிய தூரம் நிறைய இருக்கிறது. நாம் பதிக்க வேண்டிய முத்திரைகள் ஏராளம் இருக்கின்றன. அதற்கு ஏற்றவாறு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தமிழா கொண்ட ஒரு முதலமைச்சர் இருக்கிறார். தமிழாய்ந்த தமிழ் மகன் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராய் வருதல் வேண்டும் என்று பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னது இன்றைக்கு நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அண்ணா கலைஞர் அடியொற்றி தமிழ் அறிஞர்களை பாதுகாக்க, உலகமெங்கிலும் வாழ்கின்ற தமிழர்களை ஒரு தாய்க்கோழியாக இருந்து அரவணைக்கின்ற ஒரு முதலமைச்சர் நமக்கு கிடைத்திருக்கிறார். அப்படி ஒரு அரசு கிடைத்திருக்கிறது. அவர் நினைத்ததை செயலாற்றுகிற ஒரு அமைச்சரும் கிடைத்திருக்கிறார். இது பொற்காலம். நான் தொடக்கத்தில் சொன்னதைப் போல் கனவுகள் நனவாகின்ற காலம், வரவேற்கின்ற காலம், ஒளிமயமான எதிர்காலம். வரவேற்க தயாராவோம். நன்றி, வணக்கம்.